அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது?
எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும்.
எந்த வேலை உங்க லைஃப்ல நடக்கிறதுனாலும் சரி, அதற்கு நீங்கள் ஒன்றை செய்ய வேண்டும் என்பதை ஜெபத்தின் மூலமாய் தேவன் கற்றுத்தருகிறார். நீங்க எதையாவது ஒன்றை செஞ்சாதான் நீங்க அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இந்த என்ன கிவ் அண்ட் டேக் பாலிசியா? ரைட். ஸோ இன்வெஸ்ட், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. என்ன பிரதர் நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்க? நான் இன்வெஸ்ட் என்று சொல்லுவது இந்த மாதிரி விஷயத்தை ஆண்டவர் சொன்னார் அல்லவா? நீங்க ஆண்டவர்கிட்ட போய் தைரியமா எங்கள் பாவங்களை மன்னியும், என்ன உரிமையிலே நான் கேட்கிறேன், யாருடைய சின்ன தவறையும் என்னால் என்ன செய்ய முடியல, பொறுத்து கொள்ள முடியவில்லை, ஆனால் என் தவறை ஒருவர் மன்னிக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம்? ஆண்டவர் நம்மளுடைய தவறை மன்னிப்பதற்கு எந்த தகுதியையும் பார்ப்பதில்லை என்று நாம் போதித்துக் கொண்டிருக்கிறோம். பாத்தீங்களா? அது கொஞ்சம் மாற்றப்பட வேண்டும். நாம் இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்னா, மன்னிப்பு கேட்பது மட்டும்தான், அது தகுதி இருந்தா போதுங்க ஆண்டவர் மன்னித்து விடுவார் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு மன்னிப்பே என்ன செய்ய முடியல, கேட்க முடியல. But that's not true. மன்னிப்பு கேட்டா போதும் ஆண்டவர் மன்னித்து விடுவார் என்பது அல்ல. எங்கேயாவது இடத்துல இதே குணாதிசயத்தோடு நாம் செயல்படுகிறோமாங்கிறதையும் ஆண்டவர் பார்க்கிறார். அதனாலதான் இந்த வசனத்தை மீண்டும் அடுத்து அடுத்து உறுதிப்படுத்தினார். பாருங்க, அடுத்து வாசிங்க.
எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை இரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பதே. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
பாத்தீங்களா? பிரேயரெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். தன்னுடைய பிரேயர் பாயிண்ட்ல இருந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு திரும்பவும் என்ன செய்கிறார், ஊர்ஜிதத்தை கொடுக்கிறார். இது எதை காமிக்கிறது? வெறும் மன்னிப்புக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்கும். நீங்க ஏதாவது ஒண்ணு தேவனிடத்திலிருந்து ஆண்டவரே இரக்கம் என்று ஓடுனீங்கன்னா அவர் உங்ககிட்ட எதை எதிர்பார்க்கிறார்? இரக்கத்தை எதிர்பார்க்கிறார். ஆனா நீங்க கேட்கலாம், நான் யாருக்குங்க இறங்குறது, நானே காசுக்கு வழி இல்லாமல் இருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவன் அனுமதிப்பார். எப்பன்னு தெரியாது. திடீர் தேர்வு மாதிரி தான் அது வரும். முன்கூட்டியே அப்பாயிண்டட் தேர்வா வராது. இந்த டெஸ்ட் எல்லாம் சொல்லிட்டு வைப்பாங்க பாத்தீங்க. எங்க வாத்தியார் இருக்க கணக்கு வாத்தியார் திடீர்னு உள்ள வருவார், எல்லாம் பேப்பர் எடுங்க பாரு, மேல தலைப்பு எழுதணும் திடீர் தேர்வு, அப்படிதான் எழுதணும் மேல திடீர் தேர்வு. நான் பல செய்தியில சொல்லி இருக்கிறேன். அந்த மாதிரி தான் தேவன் தேர்வு வைப்பார். எங்களுக்கு அப்பயே முடிஞ்சிடும். பேப்பர் எடுங்கன்னு பாதி பேருக்கு அவ்வளவுதான், அப்படியே வயிறெல்லாம் கொழம்ப ஆரம்பிச்சிடும். ஏன்னா அப்பயே திருத்தி அப்பயே தர்மடி வாங்கணும், என்ன பண்ணாலும் தப்பிக்க முடியாது. வந்தவனே திடீர் தேர்வு அப்படிதான் வைப்பார் ஆண்டவர். நீங்க தேவனிடத்துல என்ன எதிர்பார்க்கறீங்க? இரக்கத்தையா?
அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இரக்கத்திற்கான டெஸ்ட்டை கூட வச்சிருப்பாரு, தெரியாது உங்களுக்கு, தெரியாது. ஆய் ஓடிரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், அடிச்சு அனுப்பிட்டு இந்த பக்கம் ஆண்டவரே உங்களை இரக்கத்திற்காக காத்து நிற்கிறேன் ஆண்டவரே அப்படின்னா போதும், முடிஞ்சிருச்சு. எதை செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்ல நிச்சயமா அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை தேவன் என்ன பண்ணுகிறார், கொடுக்கிறார். அப்படி இல்லாம நீங்கள் தேவனிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காதீர்கள். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் தேவனிடத்தில் கேட்டால் போதும், அந்த தகுதி போதுமானது. இன்றைக்கு அப்படித்தான் சொல்லித் தருகிறார்கள். என்னப்பா ஜெபிக்கிற, நல்லா கேளு, நல்லா சத்தமா கேளு. இதை விட இன்னொன்னு, விசுவாசமா கேளு. இங்க ஏதாவது ஆண்டவர் அதை பத்தி பேசி இருக்கிறாரா? சத்தமா கேளு, ரொம்ப அதிகமா நம்பிக்கை வச்சு கேளு. இல்ல, நீங்கள் எதை கேட்கணும், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, அந்த விதம், அந்த மெத்தட், அதை அங்க மையப்படுத்துகிறார் தேவன். நீங்க எவ்வளவு நம்பிக்கையா கேட்டீங்கன்னு இல்ல, அது உலகத்தில் இருக்கிற எல்லா மார்க்கத்திலும் அந்த நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். அந்த சில காதுக்குள்ள சொன்னா கேட்டுரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, நடந்து போனா கேட்டுருங்கிற ஒரு நம்பிக்கை, தீயை எடுத்து கையில வச்சுக்கிட்டு போனா கேட்குங்கிற நம்பிக்கை, அடுத்து தீயில நடந்து ஓடி அப்படியே போனா கேட்டு விடும் என்கிற நம்பிக்கை. ஆனா ஆண்டவர் மட்டும்தான் சொல்லுகிறார், நீங்க எதை கேட்கறீங்கிறதா ஏன் முதல்ல முக்கியம், நீங்க எப்படி கேட்கறீங்கிறது இல்லை. நீங்கள் நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி கேட்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் இன்னைக்கு எனக்கு வரக்கூடிய போன் கால்ஸ் எல்லாம் எப்படி ஜெபிச்சா இது கிடைக்கும் பிரதர், இது கண்டிப்பா உங்களுக்கு தேவையான்னு முதல்ல பாருங்க. எப்படி ஜெபித்தால் இது கிடைக்கும் என்ற அந்த கோணமே தவறு. இது எதை காண்பிக்குதுன்னா, தேவன் ஏதோ அப்படியே அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்து இருக்கிறாரு, எந்த பக்கம் போய் நின்னா அவர் முகம் தெரியும், காது கேட்கும், நம்ம அப்படி போய் சுத்தி கித்தி வந்து சொல்லிடலாம் எப்படியாவது என்ற கோணத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். That's not a prayer. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து முன்னாடியே சொல்லிட்டாரு, நீங்க வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார், அதை நீங்க தெரிஞ்சுக்குங்கிறார்.